தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Poster அரசியல். என்னடா இது, தவெக அரசியல் களத்துக்குள்ள வந்தாச்சு, போஸ்டர் அரசியல் பெருசாக ஆரம்பிக்காமல் இருக்கு. மோதல் அடிக்கடி நடக்கும், இதை பேஸ் பண்ணி இன்னும் இல்லையேன்னு பார்த்தேன், ஆரம்பிச்சிச்சு. நம்ம சென்னை மவுண்ட் ரோடு இருக்குல்ல, அங்கேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி பார்க்க போகிறோம். தாவேக்காவுக்கு இந்த சின்னம் தான் ஒதுக்கப்பட்டிருக்கலாம்னு நம்பத்தகுந்த வட்டாரங்கள்னு ஒரு சில தகவல்கள் வெளியாக இருக்கு. அதை பற்றி பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பாம்பா இருந்தாலும் பயம் இல்லைங்கிறது தான் எங்க நம்மளோட கான்பிடன்ஸ்.
இந்த ஃபோட்டோ ஞாபகம் இருக்கா? கோட்னு சொல்லி ஒரு மோதிரம் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஃபோட்டோ முதல்ல பார்த்துருந்த ஞாபகம் இருக்கா? ரைட் விடுங்க. ஒரு தகவல் இப்போ என்ன வெளியாக இருக்குன்னா, தவெக முதல்ல கேட்ட சின்னம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ. எல்லாருக்கும் அறிஞ்ச ஒரு சின்னம், மக்கள் ஈஸியாக மனசில் வச்சுக்கிற சின்னம். ஆனால் என்ன, எலெக்ஷனுக்குள்ளே அந்த ஆட்டோவை நீங்கள் சுவர் சுவராக வரையறதுக்குள்ளேயே தாவு தீர்ந்துடும். எலெக்ஷன் முடிஞ்சு தான் வரைகிற ப்ராசஸே முடியும். ஆக்சுவலாக இரட்டை இலை சின்னம் சார்ந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க அந்த காலகட்டங்களிலிருந்து. முதல்ல சைக்கிள் மாதிரி சின்னத்தை தான் தேர்வு பண்ணுறதா இருந்துச்சு. ஆனால் அது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எல்லா சுவர்களையும் வரைஞ்சி வரைஞ்சி மாள முடியாது. அதனால் ஈஸியாக வரைகிற மாதிரி இருக்கணும் ஒரு சின்னம்னா. அது மாதிரி இரட்டை இலை எடுத்துக்கிட்டால் எங்கே பார்த்தாலும் ஈஸியாக நீங்கள் வரைஞ்சி முடிச்சிட முடியும். இப்படிலாம் ஒரு சில விஷயங்களை அடிப்படையாக வச்சு தான் அந்த சின்னம் கொண்டு வரப்படதா கூட ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதே போல் ஆட்டோ சின்னமை இந்த தாவிக்க கேட்குறாங்கன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சதுமே இது வரையறதுக்குள்ளேயே தீர்ந்துருமே. இப்போ டிஜிட்டல் காலம், ஓகே, எல்லா இடத்துக்கும் பரப்பி விட்டுக்கலாம். ஆனால் ரிமோட் வில்லேஜ் வரைக்கும் ரீச் பண்ணணும்னாக்கா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் என்னவோ அந்த சின்னம் கிடைக்கல. ஆக்சுவலாக கேரளாவில் ஏற்கனவே ஒரு கட்சிக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க அப்படின்றதுனாலேயே இந்த சின்னம் சார்ந்து தவெகவுக்கு அபிமானம் போயிடுச்சுங்க. ஸோ இவங்களுக்கு அந்த சின்னமும் கிடைக்கல. ஏன்னா விஜய் அவர்களை தமிழ்நாடு அரசியல் மட்டும் மையப்படுத்தி பார்க்காதீங்க. ஒரு பெரிய கட்சி தான் கூட்டணிக்கு வருது அப்படின்னா மற்ற மாநிலங்கள் சார்ந்து அந்த கட்சிகளுக்கு செல்வாக்கு தேவைப்படலை. அங்கே விஜய் அவர்களுக்கு கிரேஸ் அதிகமாக இருந்தால் செல்வாக்கு ஆட்டோமேட்டிக்காக பெருசாகல. இதை வச்சு தான் காங்கிரஸ் தவெக கூட்டணியை பற்றிலாம் பல பேர் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ ஆட்டோ சின்னம் கிடைக்கலன்ற மாதிரி இப்போ கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கா. இதே தவெக இன்னும் சில சின்னங்களையும் கேட்டிருக்காங்களாம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா விசிலு, இன்னொன்று பேட்டு, கிரிக்கெட் பேட்டு, மூணாவது இந்த பூமி உருண்டை இருக்குல்ல இந்த சின்னம், நாலாவதா மோதிரம். ஆக்சுவலாக இந்த 4 சின்னங்களில் மோதிரம் இப்போதைக்கு ஃபைனலைஸ் ஆகி இருக்கிறதா ஒரு தகவலுங்க. யோசிச்சு பாருங்க, தவெக சின்னம் உங்களின் அபிமான சின்னம் மோதிரம் அப்படின்னு அவங்க பரப்புரையப்ப பேச ஆரம்பிச்சானா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இது இன்னும் உறுதிப்படுத்தாத தகவல் தான். ஆனால் இப்போதைக்கு சில சோர்ஸ் மூலமாக மட்டும் வெளியாக இருக்கு. கூடிய சீக்கிரமே விஜய் அவர்கள் ஏதாவது பொதுக்கூட்டம் ஒன்று நடத்தி அங்கே சின்னத்தை அறிமுகப்படுத்துகிற விஷயத்தை கூட ஆரம்பிக்கலாம். அப்படி ஒன்று கிடைச்சிருச்சுன்னா தவெகவுக்கு இன்னொரு பிராண்டிங் சார்ந்து பெரிய ஒரு எம்பலமாக அது அமைஞ்சிரும். மக்களே பார்ப்போம் என்ன சின்னம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு.
இதுக்கு மத்தியில் இன்னொரு தகவலும் கூடுதலாக வெளியாக இருக்கு. கரூரில் ஏற்பட்ட துயரம் இருக்குல்ல, இது சம்மந்தமாக தாவேக்காவோட முக்கியமான நிர்வாகிகள் கிட்ட ஏற்கனவே சிபிஐ அஃபிஷியல்ஸ் விசாரணை பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்த கட்டமாக விஜய் அவர்கள்கிட்ட விசாரிச்சு அப்படிங்க இருக்கும். நினச்சி பார்க்கவே ஓ இதெல்லாம் நடக்குமான்ற மாதிரி தோணுதுல. ஆனால் அது நடக்க வாய்ப்பு இருக்க மாதிரி தான் இப்போ டாக் பெருசாக போயிட்டு இருக்கு. ஏன்னா தவெக நடத்தின ஒரு பெரிய கூட்டம், அதில் ஏற்பட்ட அசம்பாவிதம் அப்படின்னு இருக்கப்ப அந்த கட்சியோட உச்சாணியில் யார் இருக்காங்களோ அவங்க இருக்க விசாரிக்கிறது எப்பவுமே வழக்கம். அந்த வகையில் விஜய் அவர்கள் இந்த முறை விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம்னு இப்போதைக்கு செய்தி வெளியாயிருக்கு. அப்படி ஒருவேளை விசாரிக்கப்படுறார் அப்படின்னா ஆப்வியஸாக கரூருக்கு அவர் அடித்து விசாரிக்க வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். கூட்டம் அங்கேயே பயங்கரமாக கூடுச்சுன்னா திரும்ப சிபிஐ உள்ளே இறங்கணும், என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்கறதுக்காக. எதுக்கு அந்த தலைவலி? அதனால் சென்னையில் வச்சு அவர் விசாரணைக்கு உட்படுத்துறதுக்கான வாய்ப்பும் பெருசாக எழுந்திருக்குங்க. பார்ப்போம். சிபிஐ தரப்புல நான் அதிகாரப்பூர்வமாக இந்த தகவலையும் சொல்லலை, ஆனால் என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த கட்டமாக வேட்பாளர்கள். பொதுவாக தவெக சார்ந்து பெரிய பெரிய கட்சிகள்லாம் முன்வைக்கிற ஒரு பிரதான குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? எங்க எடுத்ததுமே அது சிஎம் ஆயிட்டா அப்படின்ற மாதிரி கனவு காண்டிட்டு இருக்கார் உங்க தலைவர். ஆனால் 234 தொகுதிகள்லையும் நிற்க வைக்கிற அளவுக்கு வேட்பாளர்கள் உங்ககிட்ட இருக்காங்களா? அந்த அளவுக்கு தொகுதியில பரிச்சயமானவங்க, மக்கள் செல்வாக்கு பெற்றவங்க எத்தனை பேர் உங்ககிட்ட இருக்காங்க? அது இதுன்னு கேள்விகள் எழுந்துச்சுல. அதுக்கெல்லாம் ஜனவரி மாசத்துக்குள்ள விடை கிடைச்சிரும்னு நினைக்கிறாங்க. என்னன்னா தொகுதிக்கு 4 பேர் வீதம் இவங்க செலக்ட் பண்ண போறாங்களாம். கிட்டத்தட்ட இன்டர்வியூலாம் பார்த்துருக்கீங்களா, நேர்காணல், அந்த அடிப்படையில் செலக்ட் பண்ண போறாங்களாம். இந்த 4 பேர்னு சொன்னால ஒரு ஒரு தொகுதிக்குன்னு சொல்லிட்டு இதில் 60% பேர் மாவட்ட செயலாளர்களாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது பொதுவாக எல்லா கட்சியிலும் பண்ணுற விஷயம் தான். ஏன்னா அந்தந்த மாவட்டங்கள் சார்ந்து பவர்ஃபுல்லாக கட்சியை கொண்டு போகிறது அந்த மாவட்ட செயலாளர்கள் தான். அவங்க வேட்பாளராக இல்லாமல் இருந்தால் எப்படி? இன்னொரு பக்கம் பெண்கள், அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தே ஆகணுன்றதுல தவெக ரொம்ப தீவிரமாக இருக்காங்க போல இருக்கு. ஸோ 60% இவங்களா, பேலன்ஸ் இருக்க 40% பார்த்தீங்கன்னா பிரபலங்கள் உள்ளே வராங்கன்ற மாதிரி டாக் போது யார் யார் வர போகிறாங்களோ. இவங்க கூடவே மாநில நிர்வாகிகள் இருப்பாங்களா தவெக சார்ந்து அவங்க. குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள்லேருந்து ஏதாவது முன்னாள் அமைச்சர்கள் தாவேக்காக்குள்ளே இணையிறாங்கன்னு வைங்க, அவங்க கம்பல்சரி வேட்பாளர் லிஸ்ட்டில் வந்துருவாங்கன்ற மாதிரி தான் டாக் அடிபட்டு இருக்கு. கண்டிப்பாக அது ஒரு அங்கீகாரம் அவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா நம்பி இந்த அளவு உள்ளே வராங்க அப்படின்னா இந்த விஷயம் கூட பண்ணாமல் இருந்தால் எப்படி? வர ஜனவரி மாத வாக்கில் இந்த பணிகள் இருக்குல்ல, இன்டர்வியூ பண்ணுறது, எந்தெந்த தொகுதிக்கு யாருன்னு சொல்லி ஒதுக்குறது, வேட்பாளர்கள் ஃபைனலைஸ் பண்ணுறது, எல்லா வேலையிலும் முடிஞ்சிரும்ன்றாங்க. ஸோ ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிற அதே மாதத்தில் இந்த கட்சியோட வேட்பாளர்கள் பட்டியலும் கிட்டத்தட்ட உத்தேச பட்டியலும் தாண்டி ஃபைனலிஸ்ட் பட்டியல் ஒன்று ரெடி ஆகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. கரூர் துயரத்துக்கு பிற்பாடு விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கிற நிகழ்வுன்றது காஞ்சிபுரத்தில் நடந்துச்சு. அதுவும் உள்ளரங்கு சார்ந்து அந்த ஈவெண்ட் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அதை மக்கள் சந்திப்புன்னு கூட சொல்ல முடியாது, பரப்புரை கூட்டம் கூட சொல்ல முடியாது. சும்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கணுமேன்றதுக்காக சந்திச்ச மாதிரி இருந்துச்சு. இதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வெளியே நடந்துச்சு ஒரு சந்திப்பு, அது புதுச்சேரியில் சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. கரூர் துயரத்துக்கு அப்புறம் ஒரு மெகா கூட்டத்தை இது வரைக்கும் தவெக கூட்டலை, தமிழ்நாட்டுக்குள்ள சொல்கிறேன். அது இப்போ நடந்துடும் போல இருக்குங்க. நம்ம ஈரோடு இருக்குல்ல, ஈரோடு பவளத்தாம்பாளையம் பகுதி இருக்கு பாருங்க, அங்கே வர்ற 16ஆம் தேதி தவெக பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு செங்கோட்டையன் அவர்கள் திட்டம் போட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, செங்கோட்டையன் அவர்கள் கூட்டத்தை கூட்டுறதுக்கு பேர் போனவர். எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலையும் ஜெயலலிதா அவர்கள் காலத்திலையும் கூட்டத்தை கூட்டி சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கூட்டங்களை நடத்தி முடிச்சு நல்ல பேர் வாங்கின ஒரு பர்சன். அவர் இப்போ TVKல இருக்கார்ல, அவர் தன்னோட பலத்தை இப்போ ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால தான் கரூர் துயரத்துக்கு பிற்பாடு ஒரு பெரிய கூட்டம் கூட்டுற ஒரு பெரிய பொறுப்பு இவருக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்குங்க. அதனால தான் அவர் ஈரோடே செலக்ட் பண்ணியிருக்காரு, அவரோட கோட்டையாச்சு அது. இது விஜய்க்கு மட்டும் பலத்தை நிரூபிக்கிற விஷயம் கிடையாது. கரூருக்கு அப்புறம் எனக்கு மக்கள் செல்வாக்கு குறையலன்ற பலத்தை நிரூபிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, செங்கோட்டையன் அவர்களோட பலத்தை நிரூபிப்பதற்கான கூட்டம் தான். போலீஸ் கிட்ட இந்த கூட்டம் நடத்துறதை பற்றி அனுமதி கேட்டிருக்காங்க. முன்னாடியெல்லாம் கொடுத்துருப்பாங்க கரூருக்கு முன்னாடி, ஆனால் இப்போல்லாம் ஈஸியாக கிடச்சிடும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப பெரிய கஷ்டங்க. ஆக்சுவலாக போலீஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்களா, ஏங்க அது ரொம்ப ரொம்ப குறுகிய இடமா இருக்குது நீங்கள் சொல்கிற இடம், அது வேண்டாம் அப்படின்னு மறுப்பு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே அந்த இடம் வேணாம்னா இன்னொரு இடம் சொல்கிறோம் அப்படின்ட்டு இந்த பெருந்துறை அருகில் இருக்கிற விஜயமங்கல சரளம் இருக்குல்ல, அந்த பகுதியை சொல்லியிருக்காங்க செங்கோட்டையன் தரப்பினர், அதாவது தவெக தரப்பினர். ஈரோட்டில் வேற இடத்த இப்போ முடிவு பண்ணிட்டாங்களா? ஆனால் அவர் தெளிவாக இருக்காங்க, ஈரோட்டில் தான் நடக்கணுன்றத தெளிவாக இருக்காங்க. 20க்கும் மேற்பட்ட ஏக்கருங்க அந்த இடம், அதை தேர்வு பண்ணி கொடுத்துருக்காங்க. வர்ற 18ஆம் தேதி சொல்லி தேதியை மாற்றிருக்காங்க. முதல்ல 16, இப்போ 18ன்னு தேதியை மாற்றிருக்காங்க. இதை சார்ந்த அனுமதி கடிதத்தை ஃபார்முலா அவங்க அனுப்பியிருக்காங்க. TVK இந்த அஃபிஷியல்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது கூட இன்னொரு தகவலை வெளியாயிடுச்சு. இந்து சமய அறநிலையத்துறை இருக்குல்ல, அதோட கட்டுப்பாட்டில் கிட்டத்தட்ட 31 ஏக்கர் வரைக்கும் அந்த நிலம் இருக்கு. அதில் ஒரு 20க்கும் மேற்பட்ட ஏக்கர் நீங்கள் சொல்கிறத வந்துடுதுப்பா. எப்படி பார்த்தாலும் இந்து சமய அறநிலையத்துறையோட இடம் தான். இந்த ஒரு விஷயமும் இங்கே ஒரு சின்ன அப்டக்கலாக இருக்குது. இதை தாண்டி அனுமதி கிடைக்கிறது குதிரை கொம்பான விஷயம்தான். ஆனால் அதுக்குள்ளேயே செங்கோட்டையன் அவர்கள் இருக்காங்களே, அவங்க ப்ரெஸ் மீட்டில் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசியிருக்காரு. என்னென்ன சொல்லியிருக்காரு, வர்ற 18ஆம் தேதி பொதுக்கூட்டம் நடக்கிறது உறுதின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காரு. அதில் விஜய் பங்கேற்பாருன்ற விஷயத்தையும் அழுத்தி சொல்லியிருக்காப்புல. கரூருக்கு பிற்பாடு தமிழகத்தில் ஒரு பெரிய கூட்டம் நடக்க போகுதுன்னா அது இதுதான், நான் ஃபுல்லாக எடுத்து நடத்துகிற மாதிரி தான் இருக்குன்ற துணியில் பேசியிருக்காரு. கூட்டணி முடிவு இருக்குல்ல, இதில் நானாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாதுங்க. அதை தலைவர் விஜய் இருக்கார்ல, கட்சி தலைவர், அவர் தான் முடிவெடுக்கிற அந்த நிலைமையில இருக்காரு. தவெக அதிமுகவா மாறும் அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு இருக்காரு. ஏன்னா பல பேரும் சொன்ன குற்றச்சாட்டு என்ன தெரியுமா, அதிமுகலேருந்து பிரிஞ்சு போன, அதிமுகலேருந்து நீக்கப்பட்ட பல பேர் இருக்காங்க, பெரிய பெரிய முகங்கள், அவங்கள தாவேக்கல இணைய போறாங்க, செங்கோட்டையன் தான் எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொண்டு வர போறாருன்ற மாதிரி டாக் ஒன்று இருந்துச்சு. எங்க அடுத்த அதிமுக உருவாக்கிட்டு இருக்கீங்களோ அப்படின்ற கேள்வியை கேட்கும் போது தான் அவர் இந்த பதில சொல்லியிருக்காரு, தவெக அதிமுகவை மாறும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு. Okay right. இந்த செகண்ட் டைமா ஒரு ப்ரொப்போசலை முன் வச்சிருக்காங்க TVK, எங்க அங்கே வேணாலும் இங்கே பண்ணுவோம் அப்படின்ட்டு 18ஆம் தேதி பண்ணுவோன்ட்டு. இதை சார்ந்து ஒரு 84 நிபந்தனைகள், எவ்வளோ 1 இல்லை 2 இல்லை 84 நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இது சரியா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா சரிதான். நாளை பின்ன எதனா பெரிய ஒரு டிசாஸ்டர் ஆகிடுச்சுன்னா டிபார்ட்மெண்ட்டை கை காட்டுறோம்ல, அப்போ இது போல் கண்டிஷன்ஸை அவங்க தரப்பில் முன் வச்சு தான் ஆகணும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முக்கிய நிர்வாகிகள் யார் யாரெல்லாம் இந்த கூட்டத்துக்கு வரப்போகிறாங்க, இது ஒரு கேள்வி. ரெண்டாவதா எத்தனை பேர் கலந்துப்பாங்க, முக்கியமான கேள்வி. மூணாவதா எத்தனை வாகனங்கள் வரும், ஏன்னா பார்க்கிங் லாட் அவ்வளோ பேர் தேவைப்படும் பார்த்தீங்களா, எத்தனை வாகனங்கள் வரும், இது மாதிரி அடுக்கடுக்காக பல கேள்விகளை அவங்க கேட்டிருக்காங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து. நிபந்தனைகளுக்கான ஆவணங்கள் இருக்குல்ல, இதை சமர்ப்பிக்கிற வேலையை தவெக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த நிபந்தனைகளுக்கான கேள்விகள் இருக்கு பாருங்க, எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லணும், அதில் டிபார்ட்மெண்ட் கன்வின்ஸ் ஆகணும், அதுக்கப்புறம் தான் அனுமதி கொடுக்கறத பற்றி யோசிப்பாங்க. கிட்டத்தட்ட 90% இந்த ஆவணங்களை அவங்க பூர்த்தி பண்ணி சமர்ப்பிச்சிட்டாங்களாம். TVK சைட்லேருந்து அஃபிஷியல்ஸ்க்கு சமர்ப்பிச்சிட்டாங்களாம். ஆனால் இது வரைக்கும் பதில் வரலன்னு சொல்கிறாங்க. என்னோட கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடியில் பப்ளிஷ் ஆன சில மணி நேரங்கள் கழிச்ச கூட ஈரோடுக்கு அனுமதி கொடுக்குறாங்களா இல்லையான்ற முடிவு அறிவிக்கப்பட்டோம்னு நினைக்கிறேங்க. அந்தளவுக்கு வேலை போயிட்டுருக்கு. ஒருவேளை அவங்க பதில் தரல டிபார்ட்மெண்ட் சைட்ல இருந்து அப்படின்னா நாங்கள் கோர்ட்டுக்கு போயிடுவோங்க அப்படின்னு TVK சைட்லேயே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தவெக நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிட்டோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுவே நாங்கள் அவங்க ஒத்துக்கலை அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் கோர்ட்டுக்கு போயிடுவோங்க. கோர்ட்டுக்கு போனால் கண்டிப்பாக பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுப்பாங்க. இந்த ரோட் ஷோ பண்ணுறது சார்ந்து தான் வழிகாட்டு நெறிமுறையை வகுக்கணும்னு சொல்லிட்டு அரசுக்கு கோர்ட்டு சொல்லியிருந்துச்சு. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடைச்சிருந்தா நாங்கள் நம்புகிறோம். கரூருக்கு பிற்பாடு நாங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக தொண்டர்களை ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோங்க. அதுக்கு சமீபகால உதாரணம் புதுச்சேரியில் நடந்த ஈவெண்ட் பார்த்தீங்களா, அங்கே அவ்வளோ நிபந்தனைகள் முன் வச்சாங்க. ஆனால் நாங்கள் எல்லா நிபந்தனையும் ஏற்றுக்கிட்டு கரெக்டாக அந்த கூட்டத்தை ஹேண்டில் பண்ணோம். அங்கே வெற்றிகரமாக அந்த கூட்டத்தை நடத்த முடிச்சிருந்தோம்னு சொல்லியிருக்காங்க. பொதுக்கூட்டத்துக்கு ஒரு 25,000 பேர் பங்கேற்கலாம்னு ஒரு அசம்ஷனை முன்வைக்கிறாங்க. 25,000 பேர். கரூர் துயரம் ஞாபகம் இருக்கா? கிட்டத்தட்ட அதை விட பெரிய கூட்டம் ஈரோட்டில் கூடலான்றதான் பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கு மத்தியில தான் இந்த நம்பர்ஸும் இப்போதைக்கு அந்த சோர்ஸ் மூலமாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஈரோடு எஸ்பி சுஜாதா அவர்கள், இப்போ இவங்களா தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது, ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட இருந்து ஆர்டர் வந்தால் மட்டும் தான் இவங்க செயலாற்ற முடியும் போல இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, ஏங்க நாங்கள் கொடுத்தோம், அவங்க எங்களுக்கு பதில் திரும்ப கொடுத்தது எல்லாம் ஓகே தான், ஆனால் ஒரு 28 முக்கியமான கேள்விகளுக்கு அவங்க இன்னும் பதில் கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு பக்கமே பார்த்து ஆவுன்னு குதிக்கக்கூடாதுல, டிபார்ட்மெண்ட் சைடில் என்ன சொல்கிறாங்க அதையும் பார்க்கணும்ல. ஸோ இதை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டோங்க. அதுக்கப்புறமா ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட பேசி கண்டிப்பாக நாங்கள் உரிய முடிவு எடுத்துருவோம் அப்படின்னு இவங்க ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. ரைட்டு. சென்னை மவுண்ட் ரோடு இருக்குல்ல, அங்கே வாகனங்களை போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு பக்கமும் சுவர்கள்லையும் நடுவில் தகரம் போட்டிருந்தா அதில் கூட போஸ்டர்ஸ் அப்படி இருக்கும். அதுவும் தேனாம்பேட்டை சைடு ஃபுல்லாக மவுண்ட் ரோடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே திமுக கோட்டை இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அறிவாலயம் அமைஞ்சிருக்கிறது எங்க? Okay right. TVK posters இருக்குல்ல, அது அங்கேயும் ஒட்டப்பட்டிருக்கும், கவனிச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக அது எதை கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு தவெக நிர்வாகிகள்லாம் டிஎம்கே மேலே குற்றச்சாட்டை சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த விவகாரம் கொஞ்சம் பெருசாக மாறும்போது போலீஸார் அலர்ட் ஆயிட்டாங்க. அவங்க களத்துக்கு வராங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு இடத்துல போலீஸார் என்ன பண்ணிட்டாங்க, எந்த போஸ்டரும் வேணாம், எல்லா கட்சி போஸ்டரும் எடுத்துடலாம் அப்படின்ட்டு திமுக போஸ்டர்ஸ் உட்பட எல்லா போஸ்டர்ஸையும் அவங்க இருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த சிந்தாதிரிப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே தான் தவெக இந்த போஸ்டர் அரசியல் சார்ந்து ஒரு புகாரையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த களத்தில் என்னென்ன நடந்துச்சுன்னு இப்போ நீங்களே பாருங்க.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இப்போ சினிமா அரங்கு சார்ந்து ரெண்டு பேருக்கு ஏதோ ஒத்துக்கலை, நல்லா இருந்தாங்க, திடீர்னு ஏதோ ஒத்துக்கலை, சரி ஓகே, அவங்கள ஒருத்தர் அரசியலுக்கு வராங்க அப்படின்னா ஏற்கனவே சினிமாவில் பெருசாக மதிச்ச அந்த நபர் இருக்கார்ல, அவர் சார்ந்து கொஞ்சமாச்சும் நம்ம சும்மா வாழ்த்து தெரிவிக்கிறதாச்சும் ஒரு சின்ன மாண்பா கடைபிடிப்போல. ஆனால் இந்த முறை அது நடக்கலைங்க. அது ஏன்னு தெரியல, விஜய் அவர்கள் சொன்னாதான் புரியும்னு நினைக்கிறேன். அவங்க நடுவில் என்னென்ன ஆச்சுன்னு எல்லாமே தமிழ்நாடு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். அதனால் உங்களுக்கு நான் அதை பற்றி பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. நேற்றுக்கு ரஜினி சாரோட பர்த்டேவா உலகம் முழுக்க வாழ்த்துக்கள் அப்படி குவிஞ்சுது. ஆனால் விஜய் அவர்கள் வாழ்த்து சொல்லலை. ரஜினி சாருக்கு பர்த்டே விஷயம் அவர் பண்ணவே இல்லை. இதுக்கான காரணம் என்ன ஏது இதை பற்றி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஆல் ஒரு விஷ், இது இவ்வளோ பெரிய விஷயமா பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா பார்க்கணும் தான். நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வராமல் இருந்து எதை பண்ணாலுமே யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அரசியல் களத்துக்கு வந்து பிற்பாடு இது போல விஷயங்கள் நடக்குதுனாக்கா ஏன் அவர் விஷ் பண்ணல அப்படின்ற டவுட் எல்லாருக்குமே வரதான் செய்யும். ஏன்னா அது அவங்களோட பர்சனல் கேரக்டர் இருக்குல்ல, அதை வெளிக்கொணர விஷயமா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க பல பேரும். இது எதுக்கு எந்த அளவு நான் ஆழமாக சொல்கிறேன்னா, போன வருஷம் ரஜினி சாரோட பர்த்டே வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ காலையில் 10 மணிக்கு விஜய் அவர்கள் விஷ் பண்ணிட்டாங்க. அப்போ விஷ் பண்ண விஜய் அவர்கள் எதுக்காக இப்போ விஷ் பண்ணல? ஒருவேளை கரூர் துயரம் சார்ந்து ரஜினி சார் இம்மிடியேட்டாக போஸ்ட்லாம் போட்டார் பார்த்தீங்கன்னா, ஞாபகம் இருக்கா எக்ஸ்தலத்தில்? அதை மனசில் வச்சா இல்லை வேறு எதனா விஷயமானு தெரியலங்க, எனக்கு தெரியல, அதான் உங்ககிட்டே கேட்டேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.